வணக்கம். ஒரே விவசாயி, அவருக்கு வாழ்க்கையில ஒரு சலிப்பு. நல்லவங்களுக்கெல்லாம் கடவுள் கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா நல்லவங்க நல்லா தானே இருக்கணும். அப்ப நல்லவங்களுக்கு மட்டும் கஷ்டம் நடக்குதுன்னா நிஜமாவே கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா இல்லை அப்படின்னு அவருக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்தது. அதுக்கான பதில் தேடும் முயற்சியில அவரு வீட்டிலேருந்து கிளம்பி கால் போன போக்கில் நடக்க ஆரம்பிச்சார். அவர் போற வழியில ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னாரு, நானும் உங்க கூட சேர்ந்துக்கிறேன், நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொன்னார். அந்த விவசாயி சரி வா அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. பொழுது போயிடுச்சு. பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க. அந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் அவங்க வீட்டு திண்ணையில அன்னைக்கு நைட்டு தங்கலான்னு முடிவு பண்றாங்க. அப்போ அந்த பணக்காரர் வெளில வராரு. வந்து அவரோட பெருமையெல்லாம் தானே தற்பெருமை பேசுகிறார். நான் அப்படி இப்படி அதை பண்ண இதை பண்ண, என்கிட்ட அவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்கு அப்படின்னு அவர் புகழெல்லாம் தானே அவர் புகழை சொல்லிட்டு இவங்களுக்கு சாப்பாடும் கொடுக்குறாரு. அந்த இளைஞன் என்ன பண்ணனா, சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பணக்காரரோட பணப்பைய அவருக்கு தெரியாம எடுத்துட்டான். இதை அந்த விவசாயி பார்த்துட்டாரு. ஐயோ, போயும் போயும் ஒரு திருடனை போய் நம்ம ஃப்ரெண்டாக்கிட்டோமே, இவன் என்ன இப்படி இருக்கான், சோறு போட்ட வீட்லயே திருடுறானே, இந்த உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சாப்பாடு கொடுத்தாங்களோ நல்லா சாப்பிட்டோமோ அவங்க வீட்லயே திருடுறானே, இவனை நம்பி என்ன பண்றது அப்படின்னு மனசுக்குள்ள எண்ணம் போயிட்டு போயிடுச்சு. அடுத்த நாள் பொழுது விடியுது. அந்த பணக்காரர்கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் திருப்பியும் பயணத்தை தொடர்றாங்க. கால் போன போக்குல போறாங்க. பக்கத்து ஊர் வந்துருச்சு. இப்ப பக்கத்து ஊர்ல அன்னைக்கு நைட்டு தங்கணும். ஒரு வீட்டு திண்ணையில உக்காடுறாங்க. அந்த வீட்டுல இருக்கிறவன் ஒரு கஞ்சன். அந்த இளைஞன் போய் என்ன பண்றான், கதவை தட்டுறான். தட்டுனா அந்த கஞ்சன் வெளியில வரான். எனக்கு பசிக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த கஞ்சன் சொல்கிறான், வரவன் போகிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நான் சத்திரமா நடத்துகிறேன், எனக்கே எதுவும் இல்லை போ அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டேன்றத கோபமாக சொல்லிட்டான். ஆனாலும் அந்த இளை அசர்ற மாதிரி இல்லை. அப்படியே ரொம்ப பாவமாக அந்த வீட்டு வாசல்லையே நின்றுட்டு இருந்தான். அதை பார்த்ததும் அந்த கஞ்சனுக்கு மனசு இறங்கிச்சோ என்னமோ தெரில, கொஞ்சம் கூழும் தண்ணியும் கொடுத்து இந்த இதான் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அதை அந்த இளைஞரும் விவசாயியும் சாப்பிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அங்கே படுத்தாங்க. காலையில் எழுந்திரிச்சு கிளம்பும் பொழுது அந்த இளைஞன் என்ன பண்ணனா, முத நாள் திருடனா இல்லையா பணப்பை, அந்த பணப்பைய இந்த கஞ்சன் வீட்டில் வச்சுட்டு போயிட்டான். இதையும் அந்த விவசாயி பார்க்குறாரு. இவன் என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா, சாப்பாடு கொடுத்தவன் வீட்டில் திருடுறான், கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் மல்லுக்கு நிற்கிறவன்ட்ட திருடின பணத்தை கொடுக்குறான், இவனுக்கு நிஜமாவே புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிடுச்சோ அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது அந்த இளைஞன் அந்த இடத்துலேருந்து மறைஞ்சிட்டு ஒரு அசரீரி குரல் கேட்குது. அப்போ அந்த கூட வந்த இளைஞன் யாரு அப்படின்னா அது வந்து தேவதூதன். அவர் சொல்றாரு, இப்போ உனக்கு குழப்பமா இருக்குல்ல, நான் ஏன் பணக்காரன் வீட்டில் திருடுனேன், ஏன் இங்கே கொண்டு வச்சேன் அப்படின்னு உனக்கு குழப்பமா இருக்குன்னு யோசிக்கிறல்ல, நானே பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் மறைஞ்சான் இல்லையா, அந்த அசரீரி குரல் அது சொல்லுது. பணக்காரன் வந்து தற்பெருமை பேச, அவன் சாப்பாடு கொடுத்தது மனசார கொடுக்கல, அவனோட பெருமை, அவனை புகழ்ந்து நம்ம பேசணும் அப்படின்ற காரணத்துக்காக அவன் சாப்பாடு கொடுத்தான். அதனால தான் அவன் வீட்டிலேருந்து திருடன். ஏன்னா காசு செல்வம் நிலையில்லாததுன்றதை அவனுக்கு புரியணும். காசை மட்டுமே பெருமையாக பேசிட்டு அதனால நம்ம ஒன்று செஞ்சால் அதனால நமக்கு புகழ் கிடைச்சிடாது. அந்த செல்வம் நிலை இல்லாததுன்றதை புரிய வைக்கிறதுக்காக நான் அந்த பணக்காரன் வீட்டிலேருந்து திருடன். அதை ஏன் இந்த கஞ்சன் வீட்டில் வச்சேன் அப்படின்னா, அவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். அவனோட சூழ்நிலை, அவனோட இயலாமை அவனுக்கு கொடுக்க வேண்டாம்னு தோணுச்சு. ஆனாலும் அவன் மனசு நல்ல மனசு. கொஞ்ச நேரம் கழிச்சு மனசு இறங்கி இருக்கிற கூழையும் தண்ணியையும் கொடுத்தான். வேண்டா வெறுப்பா கொடுத்தாலே கடவுள் நமக்கு திருப்பி கொடுக்குறாரு, ஒருவேளை நம்ம முழு மனசோட கொடுத்தா இன்னும் கிடைக்கும் அப்படின்னு அவனுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்காக அந்த பணத்தை நான் இங்கே வச்சுட்டு வந்தேன். எப்போதுமே நம்ம ஒரு பலனை எதிர்பார்த்து எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. பலனை எதிர்பார்க்காம செஞ்சோம்னா நம்ம நினைச்சதை விட அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு பலனை எதிர்பார்த்து நம்ம செய்யும் பொழுது நம்மளோட அந்த ஆத்மார்த்தம், ஹோல் ஹார்ட்டட் அப்படின்றது நம்ம செய்கிற செயலில் இருக்காது. அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இவர்கிட்டேருந்து பணத்தை எடுத்தேன் கஞ்சன் வீட்டில் வச்சேன் அப்படின்றத அந்த அசரீரி இளைஞன் வந்து புரிய வச்சார். இப்போ அந்த விவசாயிக்கும் மனசில் ஒரு தெளிவு கிடச்சிது. அவர் பயணத்தை முடிச்சுக்கிட்டு அவர் வீட்டுக்கு போனார். அவரோட கடமைகளை தொடர்ந்து செய்யறதுக்கு தயாரானார். இந்த கதையை படிக்கும்பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்ம எந்த வேலை செஞ்சாலும், இப்போ படிக்கிறோன்னா மார்க் வரணும், வேலைக்கு போகிறோன்னா ப்ரமோஷன் வரணும், இப்படி ஒவ்வொன்றுமே நம்ம பை டிஃபால்ட்டாக ஒரு வேலை செஞ்சால் அதோட பலன் இது வரணும் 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 அப்படின்னு நம்ம மைண்டில் ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிடும். அதனால தான் நமக்கு அது கிடைக்கல அப்படின்னும் பொழுது ஏற்றுக்க முடியல, நம்ம மனசு கஷ்டப்படுறோம், கோவப்படுறோம், தவறான முடிவெடுக்கிறோம், இது எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஆனால் ஏன் கடமையை நான் செய்கிறேன், பலனை நான் எதிர்பார்க்கல. கீதையில் சொன்னது தான், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. இப்போ என்னோட வயசு படிக்கணுமா, நான் படிக்கிறேன். இப்போ என்னோட வயசு வேலைக்கு போகணுமா, நான் வேலைக்கு போகிறேன். இப்போ என்னோட வயசு குழந்தைய வளர்க்கணுமா, நான் வளர்க்குறேன். என்னோட கடமை என்னவோ அந்த கடமையை மட்டும் நான் தெளிவாக செய்கிறேன். அதோட பலனை நான் வந்து கடவுள்கிட்டயோ இயற்கை கிட்டேயோ பிரபஞ்சத்துக்கிட்டேயோ விட்டுட்டேன், நான் எதிர்பார்க்கல அப்படின்னா நமக்கு என்ன நடக்கணுமோ, எது தேவையோ அது நம்ம எதிர்பார்க்காம தானாகவே நடக்கும் அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.